குருநாகல் அனுராதபுரம் பிரதான வீதியில் தலாவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் ஆடை தொழிற்சாலை வேனொன்றும் லொரியொன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகிய சம்பவம் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்ற நிலையில் புதுக்குடியிருப்பு ஆடை தொழிற்சாலையின் முன்பாக தற்போது உறவினர்கள் ஒன்று கூடியுள்ளதால் அப்பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. குருநாகல் அனுராதபுரம் பிரதான வீதியின் தலாவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மொரகொட பகுதியில் இன்று அதிகாலை 4:50 மணியளவில் குறித்த விபத்து சம்பவித்துள்ளது. புதுக்குடியிருப்பு ஆடை தொழிற்சாலையிலிருந்து சென்றதாக கூறப்படும் குறித்த வேன் விபத்தில் சிக்கியதாக தெரிய வந்த நிலையில் புதுக்குடியிருப்பு ஆடை தொழிற்சாலையின் முன்பாக உறவினர்கள் தற்போது திரண்டுள்ளனர். குறித்த விபத்தில் 4 பேர் உயிரிழந்ததாக தலாவ போலீசார் தெரிவித்த நிலையில் விபத்தில் மேலும் மூவர் காயமடைந்துள்ளனர். அவர்கள் தற்சமயம் சிகிச்சைக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதே நேரம் லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை தலாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் புதுக்குடியிருப்பு ஆடை தொழிற்சாலையின் முன்பாக தற்போது உறவினர்கள் ஒன்று கூடியுள்ள நிலையில் ஆடை தொழிற்சாலையின் பணிகள் இடைநடுவில் நிறுத்தப்பட்டு பணியாளர்கள் வீட்டுக்கு அனுப்பப்பட்டு வருகின்றனர். ஆடை தொழிற்சாலையின் முன்பாக புதுக்குடியிருப்பு போலீசார் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.